தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நோய் நீங்கி நலம் பெற வேண்டி வேளாங்கண்ணி தாயிடம் செய்யும் சிறப்பு ஜெபம். அன்பு இரக்கமும் நிறைந்த வேளாங்கண்ணி தாயே, இன்று என் உடம்பு நோயால் வாடினாலும் என் ஆன்மா உம்மை நோக்கி நம்பிக்கையோடு நிற்கிறது. தாயே, நீங்கள் ஆரோக்கிய மாதாவாக உமது அன்பு கரம் நீட்டிய இடமெல்லாம் நோய்கள் விலகி காயங்கள் குணமாகி மக்கள் சந்தோஷத்தில் மலர்ந்ததை கோடிக்கணக்கான சாட்சிகள் சொல்லியிருக்கிறார்கள். இன்று அந்த சாட்சிகள் ஒருத்தியாக நானும் மாறுவேன் என்ற நம்பிக்கையோடு உமது திருப்பாதம் முன் மண்டியிட்டு நிற்கிறேன். என் வலியும் சோர்வும் கவலையும் உமது இரக்கமிகு இதயத்தில் வைக்கிறேன். என்னை பற்றி நான் பயப்படுவதில்லை. ஏனெனில் உமது பரிந்துரையால் உமது மகன் இயேசுவின் குணமளிக்கும் வார்த்தை என் உடலை தொட்டு புதுப்பிக்கும் என்று நம்புகிறேன். அன்பும் இரக்கமும் நிறைந்த ஆரோக்கிய மாதாவே, உம் திருப்பாதம் முன் மண்டியிட்டு வருகிறேன். என் உடலில் நோய் வந்து வாட வைத்தாலும் என் மனம் உம்மை நோக்கி நம்பிக்கையில் நிற்கிறது. தாயே, நீங்கள் நோயாளிகளுக்காக எப்போதும் பரிந்து பேசும் தாய். வேளாங்கண்ணி திருத்தலத்தில் உமது அன்பு கரம் நீட்டி பலரை குணமளித்ததை நான் அறிந்திருக்கிறேன். அதே அன்பு கரம் இன்று என்னை தொடவும், என் உடலில் உள்ள வலி, சோர்வு, நோய் அனைத்தும் நீங்கவும் வேண்டுகிறேன். என் உடலை ஆரோக்கியமாக்குங்கள், என் இரத்தத்தை சுத்தமாக்குங்கள். என் நரம்புகளிலும் என் இதயத்திலும் என் மூச்சிலும் உமது மகன் இயேசுவின் சுகமளிக்கும் ஆற்றல் ஊற்றி பாயட்டும். தாயே, என் குடும்பம் என் நோயை கண்டு சோகப்படாமல் உமது பரிந்துரையால் விரைவில் சுகமான ஆகிறேன் என்று நம்பிக்கையோடு வாழட்டும். அவர்கள் அனைவருக்கும் அமைதியும் சந்தோஷத்தையும் அருள்வாயாக. அன்பான தாயே, உமது மகன் இயேசுவின் சிலுவையில் பாய்ந்த இரத்தம் என் உடலில் இருக்கும் அனைத்து நோய்களையும் கழுவட்டும். அவரது புண்ணிய ஆற்றலால் நான் குணமடையட்டும். இன்று முதல் என் வாழ்வில் புதுமை உண்டாகட்டும். என் உடலில் ஆரோக்கியம் மலரட்டும். என் ஆன்மா சமாதானம் பெறட்டும். என் வாயால் உமது மகிமையை சாட்சியாக சொல்லும் வாய்ப்பை தாரும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பான ஆரோக்கிய மாதாவே, நீங்கள் கேட்டால் உமது மகன் ஒருபோதும் மறப்பதில்லை என்பதை நான் நம்புகிறேன். இன்று நான் செய்த இந்த ஜெபம் உமது இதயத்தில் புகுந்து விட்டது என நான் நிச்சயமாக நம்புகிறேன். என் உடலில் இருந்த நோய் விலகட்டும், என் வாழ்க்கையின் சுகமும் சமாதானமும் மலரட்டும், என் குடும்பம் நம்பிக்கையோடு மகிழட்டும். தாயே, நான் குணமடைந்த பின் உமது மகிமையை உலகெங்கும் சாட்சி சொல்லுவேன். என் வாயால் இது என் தாய் செய்த அதிசயம் என்று புகழ்ந்து பாடுவேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.